தூத்துக்குடியில் மரத்தில் கார் மோதிய விபத்தில் 3 பயிற்சி மருத்துவர்கள் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் 2 பயிற்சி மருத்துவர்கள் படுகாயத்துடன் தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கோயம்புத்தூர் PN Pudur Shastri முதல் தெருவைச் சேர்ந்தவர் சுந்தர்ராஜ் மகன் சாரூபன், வயது 23. புதுக்கோட்டை பரிசுத்தமன் மகன் ராகுல் ஜபஸ்டியான், வயது 23. திருப்பத்தூர் மந்தவெளி குறும்பேரியைச் சேர்ந்த சீனிவாசன் மகன் முகிலன், வயது 23. தூத்துக்குடி தெர்மல் நகர் ரவிக்குமார் மகன் கிறிஸ்டிகுமார், வயது 23 மற்றும் திருப்பத்தூரைச் சேர்ந்த சரண், வயது 23 ஆகிய 5 பேரும் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவராக பணிபுரிந்து வருகின்றார்கள். இந்த நிலையில் இன்று 19/11/2025 அதிகாலை 3 மணி அளவில் 5 மருத்துவர்களும் காரில் புதிய துறைமுகம் செல்லும் கடற்கரை சாலையில் சென்றிருக்கிறார்கள். காரை சாரூபன் ஓட்டிச் சென்றிருக்கிறார். கார் பீச் ரோட்டில் சென்று கொண்டிருந்த போது பலத்த மழை பெய்ததால் ரோடு தெரியாத கார் நிலை தடுமாறி அருகில் உள்ள வேப்ப மரத்தில் மோதி விபத்திற்கு உள்ளாயிருக்கிறது. இதில் கார் தலைகீழாக கவிழ்ந்ததில் 5 பேரும் காருக்குள் சிக்கிக் கொண்டனர். இதுகுறித்து அந்த பகுதியில் சென்ற மீனவர்கள் 108 ஆம்புலன்ஸ் மற்றும் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். தகவல் அறிந்த தீயணைப்பு துறையினர் விரைந்து சென்று காருக்குள் சிக்கிய 5 பேரையும் மீட்டிருக்கிறார்கள். இதில் சாரூபன், ராகுல், செபஸ்தியான், முகிலன் ஆகிய 3 பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் படுகாயமடைந்த கிறிஸ்டிகுமார், சரண் ஆகியோர் தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இதுகுறித்து சம்பவ இடத்தில் டவுன் ASP Madan, Thenpagam காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் திருமுருகன் மற்றும் போலீசார் விசாரணை செய்து வருகிறார்கள். விபத்து குறித்து தகவல் அறிந்த பயிற்சி டாக்டர்களும் மருத்துவக் கல்லூரி மாணவர்களும் அரசு மருத்துவமனையில் ஏராளமானோர் குவிந்திருக்கிறார்கள். தூத்துக்குடியில் கார் விபத்தில் 3 மருத்துவர்கள் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை உருவாக்கியிருக்கிறது. மருத்துவர்கள் மருத்துவர்களாக இருக்க வேண்டும். மருத்துவர்கள் மற்றவர்களுக்கு ரோல் மாடலாக இருக்க வேண்டும். மருத்துவர்கள் இந்த சமூகத்தில் மிக உயர்ந்த இடத்தில் வைக்கப்பட்டு பார்க்கப்படுகிறார்கள். ஆகையால் மருத்துவம் பார்க்க செல்லும் ஒவ்வொருவரும் உயிரை கையில் பிடித்துத்தான் செல்லுகிறார்கள். அதுபோல இந்த மருத்துவர்களும் தங்களது உயிரை கையில் பிடிக்காமல் அதிவேகத்தில் கார் சென்றிருக்கிறதோ என்னவோ என்கின்ற சிந்தனை பலரையும் கலங்கடித்திருக்கிறது. காரை பார்க்கின்ற பொழுது எல்லோரும் வயித்தெரிச்சல் படுகிறார்கள், எல்லோரும் அழுகிறார்கள். ஐயோ, இப்படி ஒரு நிகழ்வு நிகழ்ந்து விட்டது என்று ஆதங்கப்படுகிறார்கள், வருத்தப்படுகிறார்கள்.
பிள்ளைகளை இழந்த பெற்றோர்கள் பரிதவிக்கிறார்கள். பிள்ளைகளை அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் வளர்த்து ஆளாக்கி பிள்ளை இறந்துவிட்டதே என்ற எண்ணத்தில் ஒவ்வொருவரும் சோகத்தில் மூழ்கியிருக்கிறார்கள். தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா கலைக்குழு ஜெகஜீவன்.